Praise Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவரையும் இன்று சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். ஒரு பாடலை நாம் பாடுவோம். பாரீரருணோதயம் போல் உதித்து வரும் இவர் யாரோ, முகம் சூரியன் போல் பிரகாசம், சத்தம் பெருவெள்ளம் இரைச்சல் போல. இயேசுவே ஆத்மநேசரே, சாரோனின் ரோஜாவும் லீலி புஷ்பமுமா, பதினாயிரங்களில் சிறந்தோர், பதினாயிரங்களில் சிறந்தோர். காட்டு மரங்களில் கீச்சிலி போல் எந்த நேசரதோ நிற்கிறார். நாமம் ஊற்றுண்ட பரிமளமே, இன்பரசத்திலும் அதிமதுரம். இயேசுவே ஆத்மநேசரே, சாரோனின் ரோஜாவும் லீலி புஷ்பமுமா, பதினாயிரங்களில் சிறந்தோர், பதினாயிரங்களில் சிறந்தோர். அவரிடது கையென் தலை கீழ் வலக்கரத்தாலே தேற்றுகிறார். அவர் நேசத்தால் சோகமானே, என்மேல் பரந்த கொடி நேசமே. இயேசுவே ஆத்மநேசரே, சாரோனின் ரோஜாவும் லீலி புஷ்பமுமா, பதினாயிரங்களில் சிறந்தோர், பதினாயிரங்களில் சிறந்தோர். என் பிரியமே ரூபவதி என அழைத்திடும் இன்ப சத்தம் கேட்டு அவர் பின்னே ஓடிடுவேன், அவர் சமூகத்தில் மகிழ்ந்திடுவேன். இயேசுவே ஆத்மநேசரே, சாரோனின் ரோஜாவும் லீலி புஷ்பமுமா, பதினாயிரங்களில் சிறந்தோர், பதினாயிரங்களில் சிறந்தோர்.
எங்கள் அன்பு தகப்பனே, இந்த நாளிலே ஆண்டவரே எங்கள் வாழ்க்கை பயணத்திலே கூடவே இருந்து முன் சென்று கோணலானவைகளை செவ்வைப்படுத்தி வாழ்க்கையின் வறண்ட பகுதிகளை நீரூற்றாய் மாற்றி தருவீராக. உமது கரத்தில் எங்களை தாழ்த்தி அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, எல்லாவற்றையும் எல்லாவற்றாலும் நிரப்புகிற பரிபூர்ணமுள்ள எங்கள் தேவன், எங்கள் வாழ்வின் குறைவுகளை, செய்தியை கேட்கும் பிள்ளைகளுடைய வாழ்க்கையின் குறைவுகளை நிறைவாக்குவீராக, உங்களை மகிழ பண்ணுவீராக, ஆசீர்வதிப்பீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். இந்த நாள் நம்முடைய செய்தியின் தலைப்பு தேவைகளை சந்திக்கும் தேவன். ஆதியாகமம் இருபத்தி இரண்டாம் அதிகாரம் பதிமூன்று பதினாலு சொல்லுகிறது, ஆபிரகாம் தன் கண்களை ஏறெடுத்து பார்க்கும்போது இதோ பின்னாக புதரிலே தன் கொம்புகள் சிக்கிக் கொண்டிருந்த ஒரு ஆட்டுக்கடாவை கண்டான். அப்பொழுது ஆபிரகாம் போய் கடாவை பிடித்து அதை தன் குமாரனுக்கு பதிலாக தகன பலியிட்டான். ஆபிரகாம் அந்த இடத்துக்கு யெகோவா ஈரே என்று பெயரிட்டான். அதனாலே கர்த்தருடைய பர்வதத்தில் பார்த்து கொள்ளப்படும் என்று இந்நாள் வரைக்கும் சொல்லப்பட்டு வருகிறது. இந்த ஆபிரகாமினுடைய வாழ்க்கை நமக்கு நன்றாக தெரியும். ஆபிரகாம் ஆண்டவரை விசுவாசித்ததில் வல்லவராய் இருந்தார். அதைத்தான் தேவன் நீதியாக கருதினார் என்று வேதம் சொல். இந்த பகுதியிலே ஆபிரகாம் தேவனை விசுவாசித்து தன்னுடைய ஒரே மகன் ஈசாக்கை பலியாக ஒப்பு கொடுக்க கடந்து செல்லும்போது தன் மனதை கடினப்படுத்தி கொண்டு என்ன பதில் சொல்லுகிறார் என்று நாம் பார்க்கும்போது ஆதியாகமம் இருபத்தி ரெண்டு ஆறு முதல் எட்டு, ஆபிரகாம் தகன பலிக்கு கட்டைகளை எடுத்து தன் குமாரனாகிய ஈசாக்கின் மேல் வைத்து தன் கையிலே நெருப்பையும் கத்தியையும் எடுத்துக்கொண்டான். இருவரும் கூடி போனார்கள். அப்பொழுது ஈசாக்கு தன் தகப்பனாகிய ஆபிரகாமை நோக்கி, என் தகப்பனே என்றான். அதற்கு அவன், என் மகனே, இதோ இருக்கிறேன் என்றான். அப்பொழுது அவன், இதோ நெருப்பும் கட்டையும் இருக்கிறது, தகன பலிக்கு ஆட்டுக்குட்டி எங்கே என்றான். அதற்கு ஆபிரகாம், என் மகனே, தேவன் தமக்கு தகன பலிக்கான ஆட்டுக்குட்டியை பார்த்து கொள்ளுவார் என்றான். அப்புறம் இருவரும் கூடி போனார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. அப்போ இந்த பகுதியிலே ஆபிரகாம் தன்னுடைய விசுவாச பயணத்தை தொடர்ந்து சென்றபோது தன்னுடைய மகன் தன்னை நோக்கி கேட்டபோது எப்படி நினைத்திருப்பார்? அவர் பயங்கரமான ஒரு விசுவாசி தான், விசுவாசிகளின் தகப்பன் என்று நாம் வேதத்தில் வாசிக்கிறோம். இருந்தாலும் ஒரு நிமிஷம் அவர் சுயத்துக்கு இடம் கொடுத்திருந்தா இந்த பதிலை சொல்லியிருக்க முடியாது. தகன பலிக்கான ஆட்டை அவர் பார்த்து கொள்ளுவார். கர்த்தருடைய பர்வதத்திலேயே பார்த்து கொள்ளப்படும் என்று அந்த இடத்திற்கு பெயர் வைக்கப்பட்டது என்று வேதம் சொல்லுகிறது. ஆபிரகாமின் விசுவாச வார்த்தைகளை நாம் இந்த இடத்துல பார்க்கிறோம். அதே போல தேவன் தகன பலிக்கான ஆட்டை உண்டாக்கி இருந்தார். எப்படி ஆபிரகாம் வார்த்தையை சொன்னாரோ அதே போல அவருடைய வாழ்க்கையில அற்புதத்தை அவர் நடந்தது என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். இப்போ நம் தேவை எதுவாக இருந்தாலும் சரி, தேவைகளுக்கு நடுவில் ஒருவேளை நம்முடைய குறுகின ஒரு அறிவு திறனில் நாம் இதை வைத்து தான் இப்படியாக நம்முடைய வாழ்க்கையை நம்ம வாழப்போகிறோம் என்று நினைத்திருக்கலாம். எப்படி அந்த தீர்க்கதரிசிகளின் மனைவி கடன் சுமை, அந்த கடன் கொடுத்தவர்களுடைய நெருக்கத்தை ஃபேஸ் பண்ணும்போது அவங்க நாளைக்கு என்னுடைய பிள்ளைகள் போனால் அவ்வளோதான், என் வாழ்க்கை முடிந்தது என்று கதறிக்கொண்டு இருந்தாங்களோ, அப்படி தான் இன்றைக்கும் நமக்கு நிறைய தேவைகள் நடுவில் நம்ம நினைத்து பார்க்கலாம். ஒருவேளை என்னுடைய வாழ்க்கையில் இதை எப்படி தேவன் சந்திப்பாரோ என்று சொல்லி கலக்கமே வேண்டாம். அப்ரஹாம் எப்படி செய்தார்? தகன பலிக்கான ஆடுகளை தேவன் பார்த்து கொள்ளுவார், ஆட்டை தேவன் பார்த்து கொள்ளுவார் என்று விசுவாசத்தோடு அவர் கடந்து சென்று தன்னுடைய மகனை உயிரோடு அவர் பெற்றுக்கொண்டு, மரிக்காதபடிக்கு அந்த இடத்துல உயிரோடு பெற்றுக்கொண்டு அவன் இன்னமும் தேவனால் பரிபூர்ண ஆசீர்வாதத்திற்குள் கடந்து சென்றார் என்பதை அதற்கு பிறகு தேவன் ஆசீர்வதித்த ஆசீர்வாதத்தை நாம் பார்க்க முடியும். இன்றைக்கு நம்முடைய வாழ்விலே தேவைகளை சந்திக்கின்ற தேவன் ஒருவர் இருக்கிறார் என்று நமக்குள்ள மன மகிழ்ச்சி இல்லாத ஒரு நிலைமையில அநேகர் காணப்படுகிறாங்க. மத்தேயு ஆறு இருபத்தி நாலு முதல் சொல்லுகிறது, இரண்டு எஜமான்களுக்கு ஊழியம் செய்வது ஒருவனாலும் முடியாது. ஒருவனை பகைத்து ஒருவனை சிநேகிப்பான், ஒருவனை பற்றி கொண்டு மற்றவனை அசட்டை பண்ணுவான். தேவனுக்கும் உலக பொருளுக்கும் ஊழியம் செய்ய உங்களால் கூடாது. இந்த ரெண்டு ஆண்டவராகிய கர்த்தருக்கும் இந்த உலகத்துக்கும் நாம் நம்மால் சேவை செய்ய முடியாது. உலக பிரகாரமான கவலைகள் எப்பொழுது ஒரு மனிதனை சூழ்ந்து கொள்ளுகிறதோ, பாரங்கள் நெருக்குகிறதோ, தேவைகளை குறித்தான கலக்கங்கள் வருகிறதோ, அப்பொழுதே நம்மால் தேவனுடைய பிரசன்னத்தை அனுபவிக்க முடியாது, தேவனுடைய குரலை கேட்க முடியாது. தேவன் நம்மை வழிநடத்துவார் என்கிற அந்த நம்பிக்கை அற்று போனவர்களாக நாம் ஜபத்திலையும் ஒருவேளை வேத வாசிப்பிலையும் கூட குறைந்து சென்று விடலாம். ஆனால் ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, நீ என்னை பின்பற்றினால், எனக்கு ஊழியம் செய்தால், என்னை குறித்து மாத்திரம் யோசி, என்னை பற்றி உன்னுடைய இருதயத்திலே பெரிய காரியங்களை நீ தியானித்து, நீ அதை சோத்தரித்து, என்னை நினைத்து நீ துதித்து பாடும்போது உனது வாழ்விலே நான் அற்புதங்களை காண செய்வேன் என்று சொல்லுகிறார். ஏன்னா அஞ்ஞானிகள் செய்ய வேண்டிய காரியத்தை இதில் சொல்லப்பட்டிருக்கு. என்னத்தை உண்போம், என்னத்தை குடிப்போம், என்னத்தை உடுத்துவோம் என்று சொல்லி இதற்காகவே நீங்கள் கவலைப்பட்டு பட்டு கொண்டு இருந்தால் நீங்கள் யாரு? அஞ்ஞானிகள். ஞானிகளாக நாம் இருக்கிறோம். தேவனால் அழைக்கப்பட்ட ஞானிகளாக, மெய் தேவனாகிய கர்த்தரை அறிந்தவர்களாக காணப்படுகிறோம். உயிருள்ள தேவனை நாம் ஆராதிக்கிறோம் என்ற மன தெளிவு நமக்குள் காணப்படும் போது இந்த உலகத்திலே நாம் எதை குறித்தும் கலக்கம் அடைய வேண்டிய ஒரு அவசியம் இல்லை. அடுத்ததாக நாம் பார்க்கும்போது ஆண்டவராகிய கர்த்தரிடத்தில் தேவன் நமக்கு நம் தேவைகளெல்லாம் சந்திக்கும் போது நம்முடைய உள்ளத்தின் ஆழத்தில் ஒரு நன்றியறிதலுள்ள இருதயம் காணப்படுகிறதா என்பதை நாம் யோசித்து பார்க்க வேண்டும். கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, இன்னைக்கு பல தேவைகள் நடுவில் நாம் கடந்து சென்றாலும் அந்த தேவைகள் எது நிமித்தமாக என்று அந்த நெருக்கங்கள் வருகிறது என்பதை யோசித்து பார்க்க வேண்டும். உலகத்துக்கும் தேவனுக்கும் ஒரு நாளும் நம்ம ஒரே நேரத்தில் ஊழியம் செய்ய முடியாது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் உழைக்கிறது, பிரயாசப்படுகிறது. ஒரு சில நேரங்களில் பிள்ளைகள் அதிக அதிகமாய் படித்து கொண்டே செல்வாங்க. அதிகமாக ஒரு எய்ம் வைத்து அந்த குறிக்கோளை நோக்கி அவங்க போகிறவங்களாக இருப்பாங்க. இதெல்லாம் உண்மையிலே நம்முடைய தேவைகளுக்காக நாம் இத்தனை பிரயாசங்களை படுகிறோமா? எதை செய்தாலும் நம்ம இந்த உலகத்தினுடைய ஐஸ்வர்யத்திற்காக, பணத்திற்காக, ஒரு கௌரவத்துக்காக நாம் கஷ்டப்பட்டு உழைக்கிறோமா என்பதை நாம் யோசித்து பார்க்க வேண்டும். இன்றைக்கி அநேகர் தேவைகள்லையும் கடன் சுமைகளையும் இருக்கிறத பார்க்கும்போது, அநேகர் ஷேர் பண்ணும்போது அவங்களுக்காக மனதில் பயங்கர ஒரு வேதனை இருக்கும். எப்படி இத்தனை பெரிய அமௌண்ட்டை அவங்க கட்டி முடிப்பாங்க என்று சொல்லி. இன்றைக்கி எத்தனையோ முதிர் வயதில் உள்ள பிள்ளைகள் கூட பிள்ளைகளுடைய ப்ரெஷர்ஸ் அழுத்தம் கொடுக்கறதுனால அவங்க என்ன செய்கிறாங்க, அவங்க எங்கெல்லாமோ கடன்களை வாங்கி லோன்களை போட்டு அவர்கள் தங்களுடைய பிள்ளைகளுக்காக அதை கொடுக்குறாங்க. ஆனால் அதற்கு பிறகு அவர்கள் அதை கட்டுகிற வரைக்கும் ஒரு வயதிற்கு மேலே எவ்வளவு பாரங்களை அவர்கள் சுமக்க முடியும், ஆனால் சுமக்கிறவர்களாக காணப்படுகிறாங்க. கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, இப்படி என்னதான் நெருக்கம் காணப்பட்டாலும், எத்தனை விதமான காரணங்கள் காரியங்கள் நாம் சொல்லுகிறதா இருந்தாலும், நம்முடைய ஜெபத்தினுடைய விண்ணப்பத்தினுடைய மன்றாட்டினுடைய ஒரு பகுதி துதியாக இருக்க வேண்டும். அந்த துதித்து துதித்து தான் தாவீது தன்னுடைய உன்னத நிலையை அவர் பெற்றுக்கொண்டார் என்று நாம் வேதத்தில் வாசிக்கிறோம். அந்த வெற்றியான காலங்களிலே வரும்போது கர்த்தரை அதிகமாக அவர் துதித்தார் என்பதை சங்கீதம் நூற்றி நாற்பத்தி நாலில் நாம் வாசிக்க முடியும். சங்கீதம் நூற்றி நாற்பத்தி நாலில் துதி விண்ணப்பம் மேலான நோக்கத்தில் தன்னை பிணைத்து கொள்ளுகிறார். அவருடைய அந்த சங்கீதம் நூற்றி நாற்பத்தி நாலு முழுவதுமே மிகவும் ஆசீர்வா ஆசீர்வாதமான வசனங்கள். இதில் நாம் பார்க்கும்போது சங்கீதம் நூற்றி நாற்பத்தி நாலு நாலாம் வசனம் சொல்லுகிறது, மனுஷன் மாயைக்கு ஒப்பாயிருக்கிறான், அவன் நாட்கள் கடந்து போகிற நிழலுக்கு சமானம். இப்போ இந்த காரியத்தை பார்க்கும்போது நம்முடைய நிலையற்ற வாழ்நாளில் நம்ம என்ன செய்கிறோம், எதற்காக நாம் இந்த உலகத்திலே உயிர் வாழுகிறோம், பிரயாசப்படுகிறோம் என்பதை நாம் பார்க்கும்போது நம்முடைய வாழ்வினுடைய நோக்கம் என்ன? இந்த உலகத்துக்குரியது மட்டும்தானா? இந்த உலகத்துக்காக நாம் செய்கிற எதுவுமே அது நிலைத்து நிற்காது. அது பின்னாட்களிலே அது நமக்கு பெயர் கொடுக்கக்கூடியதாக இருக்காது, சந்தோஷத்தையும் கொடுக்கக்கூடியதாக காணப்படாது. அப்படின்னா இந்த நிலையற்ற வாழ்க்கையில் நாம் என்ன செய்ய வேண்டும்? நித்தியமான ஒரு இடம் நமக்காக இருக்கிறது. அந்த நித்திய இடத்துக்கு செல்வதற்காக ஆயத்தப்பட வேண்டும். நம்முடைய குடும்பத்தை சார்ந்தவர்களை, உங்களுக்கு நண்பர்கள் இருந்தால் நண்பர்களை, ஒரு கலசம் தண்ணீர் கொடுத்து ஏற்ற சமயத்தில் உதவினவர்களை கூட பரலோகத்திற்கு ஏற்ற பிள்ளைகளாய் மாற்றுவதற்கு அவர்களையும் ஆயத்தப்படுத்த வேண்டும். இதுதான் நம்முடைய வாழ்க்கையினுடைய நோக்கமாக இருக்க வேண்டும். இப்போ கர்த்தருடைய வார்த்தை சங்கீதம் நூற்றி நாற்பத்தி நாலில் கூட இந்த தாவீது சொல்லுகிறார். எட்டாம் வசனம் பதினோராம் வசனத்தில் அவர் எப்படி விண்ணப்பிக்கிறார் என்று சொல்லி பார்த்தா, மாயையை பேசும் வாயும் கள்ளத்தனமான வலது கையுமுடைய அந்நிய புத்திரரின் கைக்கு என்னை விலக்கி தப்புவியும், மாயையை பேசும் வாயும் கள்ளத்தனமான வலது கையுமுடைய அந்நிய புத்திரரின் கைக்கு என்னை விலக்கி ரட்சியும் என்று சொல்லி சொல்லுகிறார். அப்போ இப்படியெல்லாம் நீர் எங்களை இந்த பொல்லாத உலகத்தில் நீர் ரட்சித்தாதான். சில சமயத்தில் நம்மையும் அறியாதபடி சொல்லுவாங்க, வெளுத்ததெல்லாம் பாலுன்னு சொல்லி. அதை போல் நாம் எல்லோரையும் நம்பி விடுகிறதுனால பார்த்தீங்கன்னா நம்முடைய வாழ்க்கையில், குடும்ப வாழ்க்கையில் நம்முடைய பிள்ளைகளுடைய ஆசீர்வாதங்கள் பறிக்கப்பட்டு போகிறது. இதை அறிந்த தாவீது சொல்லுகிறார், ஆண்டவரே நீர் என்னை இப்படிப்பட்ட பிள்ளைகளுக்கு என்னை விடுதலையாக்குங்க, என்னை விலக்கி காத்துக்கொள்ளுங்க. அப்பொழுது எங்களுடைய குமாரர் என்ன செய்வாங்க, எங்களுடைய குமாரத்திகள் எப்படி இருப்பாங்க என்றெல்லாம் சொல்லி சொல்லுகிறார். சங்கீதம் நூற்றி நாற்பத்தி நாலு ஒன்பது முதல் பதினைந்தில் நாம் வாசிக்கும் போது பன்னிரெண்டாம் வசனம், அப்பொழுது எங்கள் குமாரர் இளமையில் ஓங்கி வளருகிற விருட்ச கன்றுகளைப் போலவும் எங்கள் குமாரத்திகள் அரண்மனை சித்திரம் தீர்த்த அரண்மனை மூலக்கல்லை போலவும் இருப்பார்கள். எங்கள் களஞ்சியங்கள் சகலவித வஸ்துக்களையும் கொடுக்கத்தக்கதாய் நிரம்பி இருக்கும். எங்கள் கிராமங்களில் எங்கள் ஆடுகள் ஆயிரம் பதினாயிரமாய் பலுகும். எங்கள் எருதுகள் பலத்தவைகளாய் இருக்கும். சத்துரு உட்புகுதலும் குடியோடி போகுதலும் இராது. எங்கள் வீதிகளில் கூக்குரலும் இல்லை. இப்போ சில நேரங்களில் இப்படிப்பட்ட கபடும் சூதுமான பிள்ளைகளாக இருக்கிறாங்க என்று நாம் எப்பொழுது கண்டுபிடிக்கிறோமோ அப்பொழுதே அவர்களை விட்டு நாம் விலகுவதிலே ஜாக்கிரதை உள்ளவர்களாக இருக்க வேண்டும் என்பதை சொல்லி நாம் பார்க்கிறோம். அப்போ இன்னமும் நம்முடைய வாழ்க்கையில் அப்படிப்பட்டவர்களோடு வைக்கிற ஒரு ஐக்கியம் என்ன செய்யும்? நம்முடைய வாழ்க்கையினுடைய அநேக நன்மைகளை குலைத்து விடும் என்பதை பார்க்கணும். நம் தேவைகளோடு கூட தேவைகளுக்காக ஏக்கத்தோடையே வாழ வேண்டிய ஒரு நிர்பந்த நிலைமைக்கு கொண்டு சென்றுவிடும். அப்போ எதை நம்மை விட்டு அப்புறப்படுத்த வேண்டுமோ அவைகளை அப்புறப்படுத்த வேண்டியது அவசியம். கர்த்தர் பார்த்து கொள்ளுவார், கர்த்தர் பார்த்து கொள்ளுவார் என்று சொல்லிவிட்டு நாம் தேவனுக்கு பிரியமில்லாத உறவுகளோடு ஐக்கியப்பட்டிருக்கும் போது, நண்பர்களோடு ஐக்கியப்பட்டிருக்கும் போது, பிறருக்காக கையெடுத்து பிணைத்து பிணைக்கப்பட்டவர்களாய் நாம் இருக்கும்போது நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கையின் தேவைகள் சந்திக்கப்பட முடியாது. நாம் ஒருவேளை அநேக தீர்மானங்கள் எடுக்கலாம். ஆண்டவர் இந்த தேவையை சந்தித்தா நான் அவருக்காக இதை செய்வேன், அதை செய்வேன் என்று சொல்லி அது சரியானது அல்ல. ஆபிரகாம் தேவனோடு ஒரு குற்றமற்ற உறவு கொண்டிருந்தார். அதனால தான் பார்த்தீங்கன்னா அந்த ஈசாக்கை பலியாக ஒப்பு கொடுக்க சொல்லும்போது எந்த விதமான சலனமுமின்றி தேவனுடைய சித்தத்தை செய்ய முடிந்தது. இன்னைக்கு கில்ட்டியான ஒரு மனசாட்சி நமக்குள்ளே இருந்ததுன்னா நாம் எப்படி கர்த்தர் சொல்லுகிற ஒரு காரியத்தை எந்த சூழ்நிலையிலையும் செய்ய முடியும்? அதனால இன்றைக்கு தேவை ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, நாம் இந்த நாளிலே ஆயத்தப்பட வேண்டும், கன்மலையாகிய கிறிஸ்துவிடத்துல கற்றுக்கொள்ள வேண்டும். இன்னைக்கு நம்முடைய பாதைகளில் நாம் அநேகம் கற்றுக்கொள்ளுகிற காரியங்கள் என்ன? இன்னைக்கு நாம் சாதாரணவர்களாக இருக்கிறோம், ஆனால் நம்மை அசாதாரணமானவர்களாக மாற்றுவதற்கு ஒரு சிலருடைய வாழ்க்கையில மிகவும் கடினமான பாதைகள். சங்கீதம் நூற்றி நாற்பத்தி நாலு முதல் ரெண்டு வசனங்களை வாசிக்கும் போது, என் கைகளை போருக்கும் என் விரல்களை யுத்தத்திற்கும் படிப்பிக்கிற என் கன்மலையாகிய கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அந்த கிறிஸ்துவாகிய கன்மலையில இருந்துதான் நாம் அநேக காரியங்களை கற்றுக்கொள்ள முடியும். அப்போ பாருங்க, அந்த நம்முடைய வாழ்க்கையை எடுத்துக்கொள்ளும் போது அநேக நெருக்கமான பாதைகள், ஆனாலும் கர்த்தரை பற்றி கொள்ளுகிற ஒரு ஜீவியம், நல்ல ஜெப ஜீவியம், பரிசுத்த ஜீவியம், இன்னும் வேத வாசிப்பு, தியானம், இன்னும் வந்து ஆலயத்திற்கு சரியாக கடந்து செல்லுவது, தேவனுடைய வார்த்தைகளின்படி நடப்பது, கர்த்தருடைய பிள்ளைகளோடு நம்மை விட அதிகமான ஆவிக்குரிய வளர்ச்சி கொண்ட பிள்ளைகளோடு அந்த ஐக்கியத்தை வைத்து கொள்ளுவது, இவைகளெல்லாம் என்ன செய்யும்னா நாம் அறியாத அநேக காரியங்களை கற்றுக் கொடுத்து நம்மை வல்லவர்களாக மாற்றக்கூடியது. அப்போ இன்றைக்கு நம்முடைய தேவன் நமக்கு யாராக இருக்கிறார்? சும்மா உதட்டளவில் சொல்லுகிறோமா? அவர் என் தயாபரர், அவர் என் கோட்டை, என் உயர்ந்த அடைக்கலம், என்னை விடுவிக்கிறவர், என் கேடகம், நான் நம்பினவர், என் ஜனங்களை எனக்கு கீழ்ப்படுத்துகிறவர் என்கிற அதெல்லாம் உதடுகளினால் அறிக்கை செய்கிறோமா, இருதயத்தின் ஆழத்திலிருந்து அறிக்கை செய்கிறோமா என்பதை நாம் நினைத்து பார்க்க வேண்டும். தேவன் செய்த எண்ணி முடியாத நன்மைகளுக்காக நாம் அவருக்கு நன்றிகளை செலுத்த வேண்டும். கர்த்தர் அதிலே அவர் ரொம்பவும் பிரியமாய் இருக்கிறார். நமக்காக எல்லாம் செய்து முடித்திருக்கிறவர். நாம் வாசிக்கிறோம் ரோமர் எட்டு முப்பத்தி ரெண்டு முதல் முப்பத்தி நாலுல, தன் சொந்த குமாரன் என்றும் பாராமல் உங்க மேல வைத்த பிரியத்தினால உங்களுக்கு கர்த்தர் எல்லாம் தன் சொந்த குமாரனையே கொடுத்தாரே, அவரோடு அவர் சிலுவையிலே சம்பாதித்திருந்த அத்தனையும் நமக்கு கொடுக்காதிருப்பது எப்படி என்று சொல்லி, ஆதலால் இந்த நாளில் நாம் என்ன செய்ய வேண்டும்? தேவன் தெரிந்து கொள்ளப்பட்ட மகளாகிய என்னை ஒருவரும் குற்றம் சுமத்த முடியாத அளவிலே நான் நடந்து கொள்ள வேண்டும். என்னை ஆக்கினைக்கு உள்ளாக தேவன் தீர்க்கலனா பிறர் யார் என்னை தீர்க்கிறதற்கு? அவரே நமக்காக மரித்தவர், எழுந்திருக்கிறவர், அவரே தேவனுடைய வலது பார்சத்திலிருந்து நமக்காக வேண்டிக் கொண்டு இருக்கிறவர். இதை நாம் மனதில் வைத்து இந்த நாளிலே நாம் ஜ ஜெயத்தை சுதந்திரிக்க நாம் கடந்து செல்லுவோம். கர்த்தரால் கூடாத ஒரு காரியம் இல்லவே இல்லை. அதனால தேவைக்காக நாம் கஷ்டப்பட்டு உழைக்கிறோமா? கடன் சுமைகள் இருந்தால் அதை அடைப்பதற்காக உழைக்கிறோமா? மறுபடி கடன் அடையாதபடிக்கு பார்த்து கொள்ளுகிறோமா? இல்லைன்னா ஆடம்பர வாழ்க்கை நாடி நம்ம ஓடி போகிறோமா? இன்று சிந்தித்து பார்ப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். ஜெபிக்கலாமா? எங்கள் பரலோக தேவனை இந்த நாளில் தேவைகளை சந்திக்கும் தேவன் என்கிற தலைப்பிலே நாங்கள் பார்த்தோம். ஆண்டவரே, அது ஒருவேளை பொருளாதார தேவையாக காணப்படலாம், ஒருவேளை சத்துருவின் போராட்டங்களிலிருந்து விடுதலையாக காணப்படலாம், பொல்லாத மனுஷர்களுடைய சூழ்ச்சிகளிலே சிக்கிக்கொண்டு வெளியே வர வேண்டுமே என்று ஏக்கத்தோடு காணப்படலாம், பலவிதமான வியாதி விகினங்கள் என்று சொல்லி பிசாசு பயமுறுத்தி கொண்டு இருக்கிறதாக காணப்படலாம். தேவை ஒரு தெய்வீக சுகமாக இருக்கலாம், கர்த்தரின் ஒரு தொடுதலாக காணப்படலாம், ஆவியானவருடைய வல்லமை இறங்கி என்னுடைய வாழ்க்கையின் இருண்ட பகுதிகளை வெளிச்சமாக்க வேண்டுமே என்கிற ஒரு ஏக்கமாக காணப்படலாம். எதுவாக இருந்தாலும் சரி, இன்றைக்கு கர்த்தரை நோக்கி நாம் விண்ணப்பங்களையும் மன்றாட்டுகளையும் ஸ்தோத்திரங்களையும் நாம் செலுத்தும் போது மிகுந்த நம்பிக்கையோடு கர்த்தரிடத்துல கேட்டிருக்கிறேன், அவர் என்னை நிச்சயமாய் கேட்டருளுவார் என்று சொல்லி அந்த நம்பிக்கையோடு தேவனை கிட்டி சேருவோம். கர்த்தர் நம்மை நிச்சயமாய் ஆசீர்வதிப்பார். நம்மை நம்முடைய வாழ்க்கையின் பல பகுதிகளில் நாம் அறியாதபடி நம்மை உருவாக்கி வனைந்து கொண்டு வல்லமையினாலும் வரங்களினாலும் கிருபைகளினாலும் முடிசூட்டி நம்மை நிறைத்து கொண்டு இருக்கிறார். சமயம் வரும்போது அவைகளெல்லாம் நம்மிலிருந்து புறப்பட்டு அநேகருக்கு ஆசீர்வாதமாக மாறும். ஒருபோதும் இக்காலத்து பாடுகள் இனி வரும் மகிமைக்கு ஒப்பிடத்தக்கவைகள் அல்ல.
ஆதலால் இன்று பலத்த நம்பிக்கையை, நம் பலத்த நம்பிக்கையை கர்த்தர் மீது வைப்போம். நிச்சயமாய் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பார். கர்த்தாவே, ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுக்கிறேன். அவருடைய தேவைகள் எத்தனை லட்சமாக இருந்தாலும், ஒருவேளை பல கோடிகளாக இருந்தாலும், பல ஆயிரங்கள், சில ஏழைகளுக்கு டென் தௌசண்ட்ஸ், பத்து ஆயிரம், அது கூட ஒரு பெரிய தொகை தான்ப்பா. அவளுக்கு தேவைகள் எவ்வளவு பெரிதாக இருந்தாலும் அதை கொடுத்து வறண்ட வாழ்க்கையை மாற்றி செழிப்புள்ள காலங்களை பிள்ளைகள் கண்டடைய கிருபை தருவீராக, ஆசீர்வதிப்பீராக, பாதுகாத்துக் கொள்ளும். கர்த்தரின் ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும், அதனோடு அவர் வேதனை கூட்டார் என்ற வாக்குத்தத்தத்தின்படி கர்த்தர் ஆசீர்வதியும் காத்துக்கொள்ளும். எல்லா துதியும் கனமகிமையும் கர்த்தர் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென்.